அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தொடர்ந்து ஜும்மா தொழுகையை மூன்று ஜும்மா தொழுகையை விடுபவரின் நிலையை பற்றி பதிவு இரண்டாவதில் காணுவோமாக. அதுபோலவே ஜும்மா தொழுகையை விடுபவரின் உள்ளத்தில் முத்திரையிடப்படுகிறது. அதாவது ஜும்மாவில் கலந்து கொள்வதின் மூலம் பல நல்ல விஷயங்களை உபதேசம் கேட்கும் வாய்ப்பு ஒருவருக்கு கிடைக்கிறது. அதனால் அவருடைய நம்பிக்கை வளரும். நன்மையான காரியங்களை செய்ய அவருடைய உள்ளம் தூண்டும். நல்ல அமல்கள் செய்யக்கூடியவராக அவர் மாறிவிடுவார். தீமையான காரியங்களிலிருந்து விலகுவதற்கும் அந்த உபதேசம் பயனளிக்கும். ஜும்மா தொழுகையை விடு விட்டுவிடும்போது இமாம் உரையாற்றுவதில் சொல்லப்படும் நல்ல பல உபதேசங்கள் அவருடைய காதில் விழாமல் போகும் நிலை ஏற்படுகிறது. நல்ல அமல்கள் செய்வதில் அவருடைய உள்ளம் அவரை தூண்டாது. அதனால் அமல்கள் செய்யும் ஆர்வம் அவரிடம் நாளடைவில் குறைந்து கடமையான தொழுகை போன்ற வணக்கங்களை கூட அலட்சியப்படுத்தக்கூடியவராக நாடல் நாளடைவில் தீமைகளை செய்யக்கூடியவர்களின் ஒருவராக அவரது உள்ளம் அவரை மாற்றிவிடும் என்பதில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஹதீஸின் விளக்கமாகும். நபிகளாரின் அடுத்த எச்சரிக்கையை பாருங்கள். அப்துல்லா பின் மசூத் ரலியல்லாஹு அவர்கள் கூறியதாவது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜும்மா தொழுகையில் கலந்து கொள்ளாத சிலர் குறித்து, நான் ஒரு மனிதரிடம் மக்களுக்கு தொழுகை நடத்துமாறு கூறிவிட்டு பின்னர் ஜும்மா தொழுகையில் கலந்து கொள்ளாமல் வீட்டில் இருப்பவர்களை நோக்கி சென்று அவர்களை வீட்டோடு எரி சேர்த்து எரித்துவிட வேண்டும் என்று எண்ணியதுண்டு என்று கூறினார்கள். நூல் முஸ்லிம் ஆயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ஆறில் பதிவாகியுள்ளது. ஜும்மா தொழுகையில் கலந்து கொள்ளாமல் வீட்டில் இருப்போருக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் எச்சரிக்கை பாருங்கள். வீட்டோடு சேர்த்து எரித்துவிட நினைத்துள்ளார்கள். எனினும் ஜும்மா எவ்வளவு அவசியமான வணக்கம் என்பதை நாம் அறியலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜும்மா உரைக்கு முக்கியத்துவம் கொடுத்தார்கள். ஜும்மாவிற்கு வரும் ஒருவர் உரையின் பாதியில் வந்து அமராமல் ஆரம்பத்திலேயே வர நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலியுறுத்துவதை பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் மற்ற பதிவில் காணுவோமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.